சார், இங்கே இருக்க ஒருத்தனுக்கு வந்து மத வேறுபாடு ஒன்றுமே கிடையாது, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கும்.
ஆ ஆ
ஸோ நீங்கள் இப்போ வந்து பேசுறது பார்த்தீங்கன்னா மத வேறுபாடை உருவாக்குற மாதிரி இருக்கு.
புரியல, நீங்க சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க.
சார், இங்கே இருக்க எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கும், ஒரு மறு மத வேறுபாடோ ஒன்றுமே இல்லாமல் தான் பழகிட்டு இருக்கோம்.
எல் எல்லாரும் நண்பர்களா இருக்கிறீங்க, மத வேறுபாடு இல்லாம இருக்கிறீங்க, ரைட்?
ஆமாம், நீங்கள் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் மத வேறுபாடை தூண்டுவதாக இருக்கிறது.
நான் முதல்ல நான் முதல்ல தம்பி நான் முதல்ல தெளிவா சொன்னேன், நான் தெளிவா சொன்னேன், நான் மதத்தை பரப்ப வரலன்னு சொன்னேன். நான் தெளிவா சொன்னேன், நான் கிறிஸ்துவத்தை பரப்ப வரல. நான் என்ன சொல்லியிருக்கிறேன், இயேசுங்கிற ஒரு நண்பர் இருக்கிறாரு, அவர் இத்தனை வச்சிரு லட்டு பழம் எல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறாரு, வாங்கிக்கோங்கப்பான்னு சொல்றேன். அது வாங்கிக்கிறதோ இல்லையோ, அவர் கை பிடிக்கிறதோ இல்லையோ, அது உங்க இஷ்டம். நான் மதத்தை பரப்ப வரல, இயேசுங்கிற ஒரு சிறந்த நண்பரை, சூப்பர் நேச்சுரல் ஃப்ரெண்டை உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ண வந்திருக்கேன்.
ஆ சார், அடுத்த ஒரு கேள்வி. நீங்கள் அந்நிய பாஷை அந்நிய பாஷைன்னு சொல்லி ஏதோ வாயில வந்துடலாம்னு சொல்கிறீங்களே, அது உண்மையாக வர்றதா இல்லை சும்மா ஏதோ வர்றது இங்கிலீஷ் பாட்டை பார்த்து காப்பி பண்ணுறீங்களான்னு கேட்கணும்.
ம் Very good. அந்நிய பாஷை, அவர் வந்து பரலோகத்துக்கு ஏறி போகும் பொழுது, இயேசு பரல பரலோகத்துக்கு ஏறி போகும் பொழுது, போன பிறகு அவர் அனுப்புனார், அவருடைய ஆவியை இந்த உலகத்துக்கு அனுப்புனாரு. அதற்கு பெயர் பரிசுத்த ஆவி. அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்கள்கிட்ட வரும் பொழுது அவர் கொடுக்கிற பாஷைகளை பேசுவீங்க. அது மனுஷன் பேசுறதல்ல, அது பரலோக தூதர்கள் பேசுற பாஷை அவர் பேச வைக்கிறாரு. அப்படி பேசும் பொழுது நான் கண்ணால பார்த்துருக்கேன், ஒரு விச்சூருங்கிற இடத்துல நான் பேச துவங்கின உடனே அந்த சபையில இருந்த பிசாசு பிடிச்சவங்க பூரா விழுந்து உருண்டாங்க. ஒரு நிமிஷத்துல விழுந்து உருண்டு எல்லாம் சரியா போனாங்க. அதனால அது மனுஷர் பேசுறதில்ல, அது பரிசுத்த ஆவியில வர்றது.
சார், இன்னைக்கு நீங்கள் அந்நிய பாஷை பேசவே இல்லையே, அப்போ எங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அருள் வரலையான்னு கேட்குறேன். இன்னைக்கு உங்களுக்கு அருள் வரலையான்னு கேட்குறேன்.
பேசுனேன நான் பேசினேனே நான் ஸ்டார்டிங்ல பிரேயர்ல பேசினேனே நான் பேசினேன்.
சரி, ஓகே. பண்ணிக்கணும்.
இந்த போ அதுல போட்டிருக்க டைட்டிலுக்கும் நீங்க சொன்ன கான்செப்டுக்கும் என்ன தொடர்பு?
ஓகே, நான் இதை படிக்கட்டுமா? நான் படிக்கட்டுமா?
ஆமா.
The formula for success in career and life. The formula, Jesus is the formula. இது எவ்வளவு தெளிவா சொல்லிட்டேனே. நீங்க இவ்வளவு நேரம் கேட்டீங்களே, எல்லாம் கேட்டு சீதைக்கு ராமன் என்ன உறவுன்னு கேட்ட மாதிரி இருக்கு. நான் என்ன ஃபார்முலா சொல்லி கொடுத்துருக்கேன்? இயேசுவை நண்பர், ஒரே ஒரு ஃபார்முலா தான். இயேசுவை நீங்க நண்பரா வச்சீங்கன்னா ஃபுல் சக்சஸ். அடுத்தது, அடுத்த கேள்வி. இப்போ
லைஃபோட சக்சஸுக்கு ஜீசஸ் தான் தேவைன்னா எதுக்கு நீங்க ஐஏஎஸ் படிச்சீங்க?
வெயிட் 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 தம்பி, அருமையான கேள்வி. இப்போ லைஃபோட சக்சஸுக்கு ஜீசஸ் தான் வேணும்னா ஏன் ஐஏஎஸ் படிச்சீங்க அப்படின்னு கேட்கிறார். இதுக்கு நான் நீளமா பதில் சொல்லலாம், வேண்டாம் வேண்டாம். இன்னைக்கு இயேசு வந்து அவருடைய திட்டத்துல உலகம் முழுக்க வச்சிருக்கிறார், அவ்வளவு பேரையும் வச்சிருக்கிறாரு. அப்போ நம்ம லைஃப்ல சக்சஸுக்கு இயேசுவை கையை பிடிச்சிட்டா ஐஏஎஸ் படிக்கவே வேண்டாம அப்படிங்கிற ஜோலியே கிடையாது. அப்படின்னா யாருமே காலேஜ் போக வேண்டியதில்லை, இயேசு கையை பிடிச்சிக்கிறேன் அவரே எல்லாம் பார்த்துக்கிறார். இயேசு சோம்பேறிகளுக்கு தேவன் அல்ல. உங்களுக்கு நான் ரகசியம் சொல்றேன், எனக்கு ஐநூறு ஃபைல் கொடுத்தாங்கன்னா எந்த ஃபைலில் பிரச்சனை இருக்குன்னு தெரியும். என் ஃபைல் கிளியரன்ஸை நீங்கள் பார்க்கணும். டக் டக்னு கோடிக்கணக்கில் போனாலும் சட் சட் சட்னு கிளியர் பண்ணுவேன். ஆனால் எந்த ஃபைலில் பிரச்சனை இருக்கோ அந்த ஃபைலை க்ளீனாக எடுத்து பார்த்துருவேன். எனக்கு காமிச்சு கொடுத்துருவார். எந்த ஃபைலில் தப்பு இருக்குது பொடி இருக்குன்னு எனக்கு க்ளீனாக வந்துடும். அப்போ கவர்மெண்ட் லைஃப்லையும் சக்ஸஸ் ஆக்கலாம். இந்த ஃபார்முலா தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரைட்,
சார், நீங்க சொல்றீங்க ஜீசஸ் ஃப்ரெண்டா இருக்கிறதுனால நீங்க இவ்வளோ நிலைமையில நல்லா இருக்கீங்க, நல்லபடியா இருக்கீங்க சொல்றீங்க.
ஆ ரைட் ரைட்
அப்போ ஜீசஸ் ஃப்ரெண்டா இல்லாத means take other other peoples, Hindus or Muslims எல்லாருமே இருக்காங்க, அவங்க யாருமே நல்ல நிலைமையில இல்லையா?
நல்லா இல்லையான்னு கேட்குறேன். நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
ஒண்ணு வேண்டாம் சார். Modi Modi is an example
Okay okay right, அருமையான கேள்வி. திரு மோடி ஒரு எக்ஸாம்பிள், திரு முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி ஒரு எக்ஸாம்பிள். இருங்க, ஒரு ஆள் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், மனுஷ பிரசங்கி ஆறாவது அதிகாரத்துல ஒன்னு ரெண்டுல இருந்து சொன்னேன், மனுஷன் எதை கேட்டாலும் அவனுக்கு கொடுத்துருவாரு, ஏன் எதை கேட்டாலும் கொடுத்துருவாரு. ஆனா அவனுக்கு என்னவா அனுபவிக்கிற அந்த சக்தி அவனுக்கு கொடுக்க மாட்டார். இயேசு இருக்கிறதுக்கும் இயேசு இல்லாம இருக்கிறதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். இயேசு இல்லாம சக்சஸ்ஃபுல்லா இருந்தா பிரைம் மினிஸ்டர் சீட்ல உட்கார்ந்துடலாம், அதை அனுபவிக்கிற சக்தி அவருக்கு கிடைக்காது. அவர் வந்து பிஸியா இருப்பாரு, அனுபவிக்க முடியாது. அதே போல அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி கிட்ட அஞ்சு லட்சம் கோடி இருந்ததுனாலும் அஞ்சு லட்சம் கோடி அவருக்கு இருக்கும், மனைவி கூட போய் அஞ்சு நிமிஷம் சந்தோஷமா பேச முடியாது.
sir. அப்போ
ஹோல்டான் ஹோல்டான், நான் முடிச்சுக்கிறேன் நான் முடிச்சுக்கிறேன். இந்த பைபிள் ரொம்ப தெளிவா சொல்றது, அனுபவிக்கிற சக்தியை கொடுக்க மாட்டாரு, வேற எவனோது அடிச்சுட்டு போவாங்கிறாரு. ஆனா இயேசு உங்களுக்கு நண்பரா இருந்தா, நான் தம்பி கேளுங்க, இயேசு உங்களுக்கு நண்பரா இருந்தா இந்த சக்சஸும் கிடைக்கும், நீங்க அனுபவிக்கலாம். சக்சஸும் இருக்கும், நீங்க அனுபவிக்க ரெண்டும் கிடைக்கும். அதுல ஒண்ணுதான் கிடைக்கும். இதுதான் இயேசு இருக்கிறதுக்கும் இயேசு இல்லாததுக்குள்ள வித்தியாசம்.
சார்
நான் உங்களை ரெண்டும் அனுபவிக்கணும்னு சொல்றேன், அவ்வளவுதான். ஆ ஆ
சார் அப்போ கிறிஸ்டின்ஸ்லயும் டைவர்ஸ் பண்றாங்க, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிற ஃபேமிலி இருக்கு. அப்போ அதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
எஸ், கிறிஸ்டியன்ஸ் இருங்க தம்பி தம்பி நான் முதல்ல சொன்னேன், நான் இடையில சொன்னதை பார்த்துருப்பீங்க.
அப்போ நீங்க சொல்றீங்க அப்படி ஃப்ரெண்டா இருக்காட்டி அனுபவிக்க முடியாதுன்னு.
பக்கத்துல இருக்க கிறிஸ்தவர்களை பார்த்து ஏமாந்துராதீங்கன்னு நீங்க கேட்டிருக்கீங்க, கிறிஸ்தவர்கள்லாம் விவாகரத்து பண்றாங்களே அப்படின்னு.
நீங்க பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களை பார்த்து நீங்க ஏமாறாதீங்க. கிறிஸ்துவ பாருங்க. நான் கிறிஸ்துவ தான் உங்களுக்கு நண்பரா இன்ட்ரோடியூஸ் பண்ணி, கொஞ்சம் இருங்க, கிறிஸ்துவ தான் உங்களுக்கு நண்பரா இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேனே தவிர எந்த கிறிஸ்துவரையும் உங்களுக்கு நான் நண்பர்னு சொல்லலை, எந்த கிறிஸ்து சபையும் உங்களுக்கு நண்பர்னு சொல்லலை. ஏன்னா அநேக கிறிஸ்துவர்கள், அநேக கிறிஸ்துவ சபைகள் இன்னைக்கு உண்மையான கிறிஸ்தவர்கள் அல்ல. அங்க இயேசு கிடையாது. அதை பார்த்து ஏமாறாதீங்க. உண்மையான கிறிஸ்தவன் அவன் விவாகரத்துக்கு போகவே மாட்டான். ம்
இப்போ இதே மாதிரி இப்போ நாங்கள் எல்லாரும் நீங்கள் சொன்னாங்க ரிசல்ட் பண்ணோம்.
ஆ
இதே ஏன் ஸ்பிரிச்சுவல் வியூஸ் என்னோட இதை சொன்னால் நீங்கள் லிசன் பண்ணுவீங்களா?
எங்களுக்கு ஒரு பிலீஃப் இருக்கு, நாங்க சொன்னா நீங்க கேட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டார். ஐயா நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு சாம்பிள் நான் சொல்லட்டுமா? ஒரு சாம்பிள், மத்தவங்க யாருன்னு சொல்லல. சுரா அஞ்சு முப்பத்தி மூணு, படுக்கையில படுக்கை அறையிலிருந்து அவளை, அவளைன்னா மனைவியை அப்புறப்படுத்தி வையுங்கள், அவளை அடியுங்கள். ஒரு பிலீஃப் சொல்லுது, படுக்கை அறையிலிருந்து மனைவியை அப்புறப்படுத்தி வை, மனைவியை தேவைப்படும் போதெல்லாம் அடிங்கன்னு சொல்றாங்க. இதை நான் ஏற்றுக்கணும்னு சொல்றீங்களா? இதை நான் ஏற்றுக்கணும்னு சொல்றீங்களா? இன்னொன்னு, என்ன ஏற்கனவே ஒன்று படித்தேன், மற்ற பெண்களில் உங்களுக்கு பிடித்தமானவர்களை இரண்டு இரண்டாக, மூன்று மூன்றாக, நான்கு நான்காக திருமணம் செய்து கொள்ளுங்கிறாங்க. இதை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்றீங்களா? இதை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்றீங்களா? அடுத்தது இன்னொன்னு சொல்றேன், இன்னொரு வசனம் இந்த வேற பிலீஃப்ல உள்ளதை சொல்றேன். நான் சொல்றேன், கொஞ்சம் இந்த கேளுங்களேன், இது கொஞ்சம் நிதானமா கேளுங்களேன். சுரா இருபத்தி ஒன்னு எண்பத்தி ரெண்டு, சாலமோனுக்கு சுலைமானுக்கு சமுத்திரத்தில் மூழ்கி முத்து பவளம் போன்றவைகளை கொண்டு வரக்கூடிய ஷைத்தான்களை நாம் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். இதை தவிர அவருக்கு அவசியமான பல வேலைகளை அவை செய்து கொண்டிருந்தன. நாம் தான் அவைகளை கண்காணித்து வந்தோம். அப்போ பிசாசுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்க ஒருத்தர் சொல்றத கேட்கணுமா? ஓகே, அப்படின்னா அப்படின்னா தம்பி மற்றவங்க பிலீஃபை ஏற்றுக்கொள்றதுக்கு நான் ரெடி, நான் ரெடி. எனக்கு ஒன்னே ஒன்று சொல்லுங்க, எனக்கு பரலோகம் கிடைக்குமா? நான் உடனே அந்த பக்கம் போயிடுவேன். நான் ஏன் இயேசு கையை பிடிச்சிருக்கேன்னா, இயேசு சொல்றாரு, மகனே நான் உனக்கு பரலோகம் தரேன். அதுக்கு காமிக்கிறார், வழிகளை காமிச்சிட்டாரு, அடையாளத்தை காமிச்சிட்டாரு, அற்புதங்களை பண்றாரு. யாராவது அப்படி பண்ணினா அந்த பிலீஃபை உடனடியா நான் ஏற்றுக்கிறதுக்கு ரெடி. ஆனா எப்பா நீங்க இப்படி சொல்லக்கூடாது, மனைவி அடின்னு சொன்னீங்கன்னா நான் அடிக்க முடியாது, அதை ஏத்துக்க முடியாது. பெண்களை யாராவது ஏத்துக்கிறீங்களா? மனைவியை தேவைப்படும் போது அடியுங்கள்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களாமா? ஏத்துப்பீங்களா? சரி, இப்ப பாருங்க தம்பிமார், தம்பி ஒரு ஒரு மாதிரி திக்கான கேள்வியை கேட்டீங்க, இருங்க, ஒரு திக்கான கேள்வியை கேட்டார். இங்க ஒரு பத்திரிக்கை, எல்லாரும் படிக்க முடியுதா?
Iraqi jihadis order genital mutilation of all women. மதத்தின் பெயரால பெண்களுடைய ஜெனிட்டலை அலங்கோலப்படுத்தணும்னு சொல்லி நாற்பது லட்சம் பெண்கள், முகமதிய இஸ்லாமிய பெண்களுடைய ஜெனிட்டல்ஸை அலங்கோலப்படுத்தணும்னு சொல்லி ஈராக்கி ஜிஹாதிஸ் உத்தரவு போட்டிருக்காங்க. மதம் மதத்தின் அடிப்படையில் உத்தரவு போட்டிருக்காங்க. இருபத்தஞ்சாம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கிற பேப்பர். உங்களுக்கு தெரியுமா தம்பி? நீங்க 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 உங்களுக்கு நீங்க இன்னும் கல்யாணம் முடியல, நான் கல்யாணம் முடிஞ்ச ஆளு. ஜெனிட்டல் மியூட்டிலேஷன்னா, ஃபீமேல் ஜெனிட்டல் மியூட்டிலேஷன் உங்களுக்கு என்ன தெரியுமா? இங்க உள்ள தங்கச்சிமாருக்கு யாருக்கும் தெரியாது. இது பெண்களை அலங்கோலப்படுத்துறது. மதத்தின் பெயர்ல நாற்பது லட்சம் பெண்களை பிளேடு போட்டு வெட்டணும், துள்ள துடிக்க வெட்டணும்னு மதத்தின் பெயர்ல உத்தரவு போட்டிருக்காங்க. நீங்க சொல்றீங்களே அடுத்தவங்க பிலீஃபை நீங்க ஏத்துப்பீங்களான்னு என்கிட்ட கேட்டீங்களே தம்பி. என் மனைவி என் மகளை ஜெனிட்டல் மியூட்டிலேஷன் பண்ணணும்னு எவனுன்னு சொன்னா அதை நான் ஏத்துப்பனா? முடியாது.
எந்த மதத்துலையும் பாசிட்டிவ்ஸும் இருக்கு, நெகட்டிவ்ஸும் இருக்கு. நீங்க கிறிஸ்டியானிட்டியில உள்ள பாசிட்டிவ்ஸையும் மற்ற ரிலிஜியன்ஸ்ல உள்ள நெகட்டிவ்ஸையும் சொல்ற மாதிரி தெரியுது.
ஓகே தம்பிமாருக்கு ஓகே ஓகே தங்கச்சி தங்கச்சி இப்போ ஆல் ரைட் ஆல் ரைட். நீங்க மதம், நான் மதம்ங்கிற ஏரியாவுக்கு வரல. ஓகே, நான் மதம்ங்கிற ஏரியாவுக்கு வரல. ஆனா நீங்க மதம்னு எடுக்கிறீங்க. மதம் என்றால் மனுஷனை பரலோகத்துக்கு வழி நடத்துறது, இதுதான் மதம். நீங்க நீங்க எடுத்தீங்கன்னா தங்கச்சி கேளுங்க, தங்கச்சி கேளுங்க. மதம் என்றால் என்ன? மதம் எதுக்கு இருக்கு? மனுஷன் மிருகம் மாதிரி ஆயிடக்கூடாது. மனுஷனும் மனுஷியும் மிருகம் மாதிரி ஆகாம நல்வழிப்படுத்துறதா மதம். ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா தங்கச்சி? Right, okay. இப்படி ஒரு மதம் சொல்லுச்சுன்னா அந்த மதம் நல்லது மட்டும்தான் சொல்லணும். தீயது தந்துச்சுன்னா அது பிசாசு. மதம் நல்லதும் பொல்லதும் டீச் பண்ணவே முடியாது. நல்ல கவனமா புரிஞ்சுக்கோங்க. உங்களையும் என்னையும் நல்வழி பாதையில பரலோக பாதையில நடத்தணும்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அதுக்கு மதம் என்று அர்த்தம்னா அந்த மதம் நல்லதை மட்டும்தான் நமக்கு கொடுத்து வழி நடத்தணுமே தவிர இவனை போய் கொலை செய், இந்த பெண்ணை கைப்பிடிச்சு இழு, இதெல்லாம் சொல்லுச்சுன்னா அது மதம் கிடையாது, அது பிசாசுடைய கோட்பாடு, அவ்வளவுதான். அதனால எல்லா மதத்திலையும் நல்லது பொல்லதுன்னு கிடையாது. இருக்கு இருக்கு, நான் சொல்ல விரும்பல. நான் இயேசுவை பத்தி மட்டும் சொல்றேன். இதுல அட்டையிலிருந்து அட்டை வரைக்கும் அட்டை டு அட்டை இவ்வளவு பெரிய புஸ்தகம், இதுல பொல்லது எங்கேயுமே கிடையாது. பிறனை நேசிங்கள். இயேசு சொல்லியிருக்கிறாரு, உன்னை நேசிக்கிறதை போல பிறனை நேசி. இதுல பொல்லதே இல்லை. அப்புறம் பொறாமைப்படாதே. பத்து கற்பனைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருடாதே, கொலை செய்யாதே, இச்சியாதே, விபச்சாரம் செய்யாதிருப்பாய். அவ்வளவு நல்லது. பொறாமை கொள்ளக்கூடாது, மனக்கசப்பு கொள்ளக்கூடாது. அப்ப இயேசு சொல்லியிருக்கிறது எல்லாத்துலயுமே பொல்லது கிடையாது, நல்லது மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் இயேசு கையை பிடிச்சிருக்க.
இன்னொரு கொஸ்டின்.
கேளுங்க, இன்னொரு சப் கேள்வி கேட்கலாம்.
நீ நாங்கள் சின்ன வயசுல இருந்தே ஹிந்துஸ் எங்க பகவத்கீதையையும் முஸ்லிம்ஸ் அவங்க குரானையும் ரொம்ப மதிச்சு ப படிச்சுட்டு வராங்க.
கேட்கலாமா? கேளுங்க.
நீங்க சொல்றது அவங்களோட ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கு.
மறுபடி மறுபடி ஒருக்க கொஞ்சம் வால்யூம் வேணும் தங்கச்சி. மறுபடி சொல்லணும், மறுபடியும் சொல்லணும்.
எக்ஸ்கியூஸ் சார்,
பண்ணிடலாம், படிக்கலாம் தங்கச்சி. ஆ இல்ல இல்ல, அந்த தங்கச்சி சொன்னதை திருப்பி சொ
இல்லை இல்லை நான் அது ரிலேட்டடாக தான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
ஆ
Before saying something about other religions, like நீங்கள் வந்து குரானில் சொல்லியிருக்கக்கூடிய சூராஸ் பற்றி சொன்னீங்க, அப்புறம் ஹிந்துஸ் மீன் லைக் நிறைய விஷயங்கள் பற்றி சொன்னீங்க.
ம் ம்
நீங்கள் உங்களோட கருத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி அதில் என்ன சொல்லியிருக்காங்க, அது எந்த விதத்தில் சொல்லியிருக்காங்கன்னு கரெக்டாக புரிஞ்சுட்டு அதை அதை ஃபுல்லாக படிச்சுட்டு அப்புறமா சொல்லணும்.
தங்கச்சி ஓகே. நான் அருமையான அருமையான என்னுடைய முகமதிய தங்கச்சியோடைய கருத்தை நான் கேட்டுக்கிறேன். இப்போ இப்போ ஒரு மனைவியை தேவைப்படும் போது அடியுங்கள் அப்படின்னு சொல்றது அது மதமாக இருக்க முடியாது. அது மனுஷன் யாரோ ஒரு ஆள் எழுதி வச்சிருக்காங்க, அது மதமாக இருக்க முடியாது. மனைவி ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட பெரிய கிஃப்ட். அல்லேலூயா. மனைவி ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட ஈவு கிஃப்ட். அவளை கை வைக்கவே அடிக்கவே கூடாது. ஆமா. அடுத்தது அடுத்தது மதத்தின் பெயர்ல, இது இது ரெக்கார்டு இங்க நான் கொண்டிருக்கிறேன். மதத்தின் பெயர்ல பெண்களை மட்டும் ஜெனிட்டல் மியூட்டிலேஷன் பண்ண சொல்றது, அது என்ன விதத்துல அது பண்ண சொல்றாங்கன்னு கேட்க முடியாது. அது தப்பு, அது டைரக்டா தப்பு, அவ்வளவுதான்.